ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நேற்று ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன் மீலாது நபிக்கு சிம்பிள் மெனுன்னு சொல்லி மஷ்ரூம் ஃப்ரைட் ரைஸும் பொரிச்ச கறியும் சொல்லியிருந்தேன். So mushroom fried rice recipe கேட்டிருந்தேங்க. ரெண்டு கப் பாஸ்மதி ரைஸ் ஊற வச்சுருக்கேன். கொஞ்சம் தாராளமாக தண்ணி கொதிக்க வச்சு உப்பு போட்டிருக்கேன். இப்போ தண்ணி நல்லா கொதி வந்தோடனே ஊறின பாஸ்மதி ரைஸ் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊறி இருக்கும். இப்போ ஒரு ரெண்டு முட்டை உப்பு மிளகு போட்டு அடித்து வச்சுருக்கேன். ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு அந்த முட்டையை வந்து ஸ்க்ராம்பிள் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக விட்டால் தான் அழகாக வரும் உதிர்ந்த மாதிரி. இப்போ வந்து ரைஸ் நல்லா வெந்து ஒரு எயிட்டி பர்சன்ட் குக்காகி வருது. ஃப்ரைட் ரைஸ்க்கு வந்து ஒரு eighty to ninety percent cook ஆகணும். இப்போது ஒரு பெரிய வாயகன்ற பேனில் ஒரு கால் கப் எண்ணெய், ஒரு பெரிய வெங்காயம், ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு நல்லா குவியலாக போட்டு வதக்கிக்கோங்க. அப்புறம் கால் கிலோ பட்டன் மஷ்ரூம் எடுத்திருக்கேன். சுத்தமாக கழுவி நறுக்கி எடுத்துக்கோங்க. ரெண்டு குடமிளகா மீடியம் சைஸ் க்ரீன் கேப்சிகம் அதுவும் நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ நறுக்க வேண்டியதெல்லாம் நறுக்கி ரெடியாக இருக்குது. இப்போ நல்ல வெங்காயம் இஞ்சி பூண்டு வதங்கிடுச்சு. இப்போ நறுக்குன குடமிளகாவையும் மஷ்ரூமையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து தேவைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். நான் இதில் வந்து மேகி சீசனிங் மிக்ஸு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்க்க போகிறேன். அதனால் உப்பு சேர்க்கலை. நீங்கள் சீசனிங் மிக்ஸ் சேர்க்கணுன்னு அவைய அவசியம் இல்லை, உப்பு கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா பொல பொலன்னு வடித்த பாஸ்மதி ரைஸு அதை வந்து சேர்த்து நல்லா பிரட்டி விட்டு ஸ்க்ராம்பிள் எக்கையும் சேர்த்துட்டேன். ரைஸில் உப்பு போட்டிருக்கோம், ஸ்க்ராம்பிள் எக்கில் உப்பு போட்டிருக்கோம். ஸோ உப்பு போட தேவையில்லை தனியாக. அப்புறம் லைட் சோயா சாஸ் அது வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்க்கலாம். நீங்கள் திக் சோயா சாஸ்னால் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நல்ல ஒரு ரெண்டு கப் ரைஸ்க்கு நம்ம செய்துட்ருக்கோம். நல்லா பெரட்டி விட்டு ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்தால் ஃபைனாக சாப் பண்ணி போட்டுக்கோங்க. நான் ஸ்ப்ரிங் ஆனியன் போடலை. இப்போ மஷ்ரூம் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து பொரிச்ச கறி ரெசிபி கேட்டிருந்தீங்க. ஒரு நானூறு கிராம் இளம் கறி, அதில் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு, ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் இளம் பட்டை கிராம்புத்தூள், தேவைக்கு உப்பு, வேணும்னா ஒரு டீஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் வந்து தண்ணி சேர்க்கலை. அப்புறம் இது விசில் போட்டு ஒரு அஞ்சாறு விசில் விட்டுருங்க. இப்போ நல்லா சாஃப்டாக வெந்துடுச்சு பாருங்கள். கொஞ்சமாக தண்ணி நிற்கும். ஸோ அந்த தண்ணியை நம்ம வந்து வற்ற வைக்கணும். கறி நல்லா வெந்திருக்கான்னு பார்த்துக்கோங்க. இது இளங்கறிங்கிறதுனால அஞ்சு விசில் வச்சேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டு ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை சேர்த்து வேக வச்ச கறியை சேர்த்துட்டேன். நல்லா பிரட்டி விட்டுக்கிட்டேன். கறி நல்லா பொரிஞ்சு செவந்து வரும். அடுப்பு அணைச்சிருங்க. இப்போ வந்து பொரிச்ச கறி ரெடி ஆயிடுச்சு. நான் மஷ்ரூம் ஃப்ரைட் ரைஸோடு பரிமாறினேன். இந்த ரெண்டு ரெசிபியும் கேட்டிருந்தாங்க சப்ஸ்கிரைபர்ஸ், அதனால தான் இதை உங்களோட ஷேர் பண்ணுறேன். பிடிச்சா like, share, comment and subscribe friends. Thanks for வாட்சிங்.